என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுக்கு கிடைச்ச ஒரு புதிய செய்தி, மாசா தமிழக மக்கள் மனசுல ஒரு இப்படி எல்லாம் நம்ம செஞ்சிருந்தா நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைச்சிருக்குமே சொல்லு, புரிஞ்சிருச்சா? இப்ப உங்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி படத்தை தான் அந்த வீடியோ போட வந்திருக்கேன். நமக்கு செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் கலங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில தான் நம்ம என்ன செய்யணும், நமக்கு என்ன செஞ்சா நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு இருந்து ஒரு புதிய செய்தி சுட சுட மாசா பதிமூணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில நகைக்கடன் தள்ளுபடி திருவிழாவை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். பொங்கல் கழிச்சு நம்ம இந்த செலிப்ரேஷனை கொண்டாடலாம் அப்படிங்கக்கூடிய நினைப்புல இருந்துகிட்டு இருக்கிற நம்ம உடனடியே நாளைக்கு பாத்தீங்கன்னா போகி பண்டிகை இருக்கிற இந்த சூழ்நிலையில நமக்கு ஒரு புதிய செய்தி வந்திருக்கிற அடிப்படையில டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ சுட சுட மக்கள் மனசுல வந்து ஒரு ஃபயரா ஒரு மாசம் ஒரு என்ன சொல்ல ட்ரெண்டிங்கா அந்த வீடியோ போடணும்னு ஆசைப்படுறோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சொந்தங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தோஷத்தையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வசந்த விழா அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஆண்டும் வந்து நம்ம பொங்கல் தீபாவளியை கொண்டாடுறோம். ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு பண்டிகையை கொண்டாடுறோம். இப்போ வந்து அனைத்து மக்களுமே கொண்டாடக்கூடிய ஒரு விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் தான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பாத்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மாசம் கடைசியில வந்துடுச்சு. இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு மூன்றரை மாசம் காலம் தான் நம்ம கிட்ட இருக்கு கையில. அதனால ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம கையில இருக்கக்கூடிய ஓட்டுகளை வந்து ஆஹ் மக்க அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கிற அடிப்படையில அவங்க வந்து நமக்கு தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீச தான் போறாங்க. எந்த கட்சியா இருந்தாலும் மாறுபட்ட கருத்து எதுவுமே கிடையாது. ஆனா திமுக அரசு மிகப்பெரிய அஸ்திரத்தை போய் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. அந்த அஸ்திரத்தை முன்னோடி தான் பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாயும் பொங்கல் பரிசு தொகையும் பரிசு தொகுப்பும் கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதன் அடிப்படையில வந்து அடுத்த தளபதியா அடுத்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்பா கூட பேசியிருக்கிற அடிப்படையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த போல மாஸ் காட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லி இருக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. என்னப்பா செய்யணும் அப்படின்னாக்கா தமிழக மக்களுக்கு நகைக்கடன் கொடுக்கணும்ப்பா, நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, எத்தனை கிராம் கொடுக்கலாம்ப்பா அப்படிங்கிறதுக்கு மூணு சவரன் நகை கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது மட்டும் இல்லப்பா, இப்போ வந்து நகை கடன் தள்ளுபடி மட்டும் இல்ல, பயிர் கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, எல்லா கடன் தள்ளுபடி நம்ம கொடுத்தோம்னா நாமளே இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு நம்ம ஆட்சியில அமைஞ்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்க அடிப்படையில நாமளும் அதுதான்ப்பா சொல்ல வரோம். தமிழக மக்களே, உங்களுக்கு வந்து தமிழக அரசியல் வந்து புதிய செய்திகள் வந்திருக்க சுட சுட நமக்கு வந்து வந்திருக்குது. வாரம் கணக்குல, மாசம் கணக்குல, வருஷம் கணக்குல கிடையாது, ஃபியூ செகண்ட்ல வந்திருக்கு. நமக்கு இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னாக்கா பதிமூணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு என்ன ஆயிடுச்சு கேட்டீங்கன்னாக்கா இரண்டு சவரன் நகைக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. மக்களே, நீங்க வந்து பிரிச்சு வச்சுக்கோங்க. ஒரே வங்கியில மொத்தமா ஒரு மூணு பவுன் வைக்காம ரெண்டு பவுனு பிளஸ் ரெண்டு பவுனு இல்ல ஒரு பவுனு, மொத்தம் அஞ்சு பவுன் நீங்க வச்சுக்கோங்க. ஒரே அக்கௌண்ட்ல இருந்தாலும் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். இல்ல பிரிச்சு வச்சா சரி அஞ்சு பவுன் நகை கடன் தள்ளுபடி கிடைச்சாக்கா அது ரெண்டு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஒன்னு அஞ்சு பவுன் நமக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டு பவுன் நமக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கக்கூடிய புதிய செய்தி இன்னைக்கு வந்திருக்குது. நாங்க எதிர்பார்த்தது என்ன கேட்டா, டிடி சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஐயாயிரம் ரூபாய் வந்து பொங்கலுக்கு பரிசு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா நானே யாருமே சொல்லல, நீங்க வந்து போய் பெருசா சொல்லிட்டீங்களே, இந்திய வரலாற்றுல யாருமே இந்த மாதிரி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன கேளனம் பண்ணாங்க, ஏளனம் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. வாங்கி கொடுத்தோமா இல்லையா மூவாயிரம் ரூபாய்? அதே மாதிரி தான் திமுக, இந்த திமுக அரசிடமிருந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அப்புறம் மூணு சவரன் நகைக்கடன் போட்டிருந்தேன். இப்ப ரெண்டு சவரன் நகைக்கடன் போட்டிருக்கேன். இதுல எது வேணாலும் கோல் அடிக்கலாம் நண்பர்களே. ரெண்டு ஆறு மூணு ஆறு அஞ்சு. இப்ப வந்து நம்ம என்ன செய்யணும்னா ரெண்டு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஒண்ணுன்னு நீங்க வச்சீங்கன்னா அஞ்சு சவரன் நகைக்கடன், அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடியாகும். மூணு சவரன் நகைக்கடன் இருந்தாக்கா அந்த ஒரு பவுனு பிளஸ் ரெண்டு, ரெண்டு மட்டும் தள்ளுபடி ஆகட்டும், ரெண்டு கிராம் ரெண்டு பவுன் அங்க இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா ரெண்டு பவுனுக்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்ப அவங்க அப்பா கூட பேசின அடிப்படையில, தமிழ்நாடு முதலமைச்சர் கூட பேசின அடிப்படையில என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல விரும்பல. உங்களுக்கு பிடிச்ச ஒரு என்ன சொல்ல போனாக்கா முதலமைச்சரை நம்ம தேர்ந்தெடுக்கிற நம்ம கட்டாய காலத்தோட கட்டாயம் ஞாபகம் வச்சுங்க, காலத்தோட கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். சோ நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம சிறப்பா வாழணும்னாக்கா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் சரியா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்திய கவர்மெண்ட் சரியா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர்ல இருந்து ஆல் இந்தியா அளவுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மாநிலமா தமிழ்நாடு இப்ப இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆஹ் இன்னும் சொல்ல போனாக்கா அது ஹிந்து பத்திரிகை, டைம்ஸ் ஆஃப் இந்தியா எல்லாமே தெரிவிச்சுட்டு இருக்கிற அடிப்படையில தமிழ்நாடுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவுல பரவிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு தான் ரோல் மாடலா ஆல் இந்தியாவுல இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் பின்பற்ற அடிப்படையில தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரைவாக அந்த செய்தியை அறிவிக்க போறாங்க. நான் கேட்கறதுலாம் ஒரே ஒண்ணுதான், அனைத்து வங்கிகளுக்கும் தள்ளுபடி கிடைக்கணும், கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டும் சொல்லாம ஆஹ் எல்லா வங்கிகளுக்கும் தள்ளுபடி கிடைக்கணும். முதலமைச்சர் மு க கருணாநிதி மாதிரி நீங்களும் இந்த வேலையை நீங்க தொடர்ந்து செய்யணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களின் சார்பாக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த குதூகலமான சந்தோஷத்தை உங்களிடம் சுட சுட பொங்கலுக்கு முத நாளே நாங்க இந்த வீடியோ பகிர்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடையணும் நண்பர்களே. உங்க செலிப்ரேஷனை என்ன வைபா வைப்ரேஷனா நீங்க வந்து என்னுடைய கமெண்ட்ஸ் தெரிவிக்கணும், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கணும். அது மட்டும் இல்லாம ரெண்டு சவரனுங்கிறத மூணு சவரனா உயர்த்தி கேட்கணும், மூணு சவரங்கிறத அஞ்சு சவரனா உயர்த்தி கேட்கணும். ஆனா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொன்னது ரெண்டு பவுன், சாரி ரெண்டு கிராம் இல்ல ரெண்டு பவுன் நகைக்கடன் தள்ளுபடிக்கான பிரகாசமான ஒரு எதிர்கால திட்டத்தை முன்னெடுத்திருக்குது திமுக அரசு அப்படிங்கறதான் மாறுபட்ட எந்த கருத்துமே இல்லை. என் அன்பு தமிழ் சொந்தங்கள், விடியல் பயணம் கொண்டு வந்த முதலமைச்சர் விடியல் வாழ்க்கையை கொடுக்க போறது சாத்தியம்தான் சத்தியம்தான் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம நீங்க பார்த்திருப்பீங்க. பார்த்து முடிச்சு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருப்பீங்க. ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்க கமெண்ட்ஸ்ல வந்து சந்தேகத்தையும்